ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் நம்மளோட வீட்டில் பூஜை அறையில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது June 4 வைகாசி 22, இந்த ஒரு நாளில் சிவராத்திரியும் பிரதோஷமும் ஒரே நாளில் வருகின்றது. இந்த ஒரு நாளில் நம்ம சிவனுக்கு நம்மளுடைய பூஜை அறையில் வைத்து இந்த ஒரே ஒரு பொருளை வைத்து நம்ம வழிபட்டு வந்தோம் என்றால் சிவனுடைய ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்குமாம். இதுவரை நம்ம பட்ட கஷ்டங்கள் அனைத்துக்குமே ஒரு தீர்வானது கிடைப்பதற்கும் இந்த ஒரு பரிகாரமானது வெற்றி கிடைக்குமாங்க. எனவே நீங்களும் தவறாமல் வருகின்ற செவ்வாய்க்கிழமை என்று இந்த ஒரே ஒரு செயலை செய்ய வேண்டும். அதுவும் இந்த ஒரு செயலை நம்ம எந்த ஒரு நேரத்தில் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் மாலை 3 மணியிலிருந்து 6 மணி இந்த ஒரு வேளையில தான் நம்முடைய பூஜை அறையில் இந்த ஒரு செயலை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பிரதோஷம் நடப்பதற்கு மிகவும் ஏற்ற நேரமாக அமைக்கப்படுகின்றது. இந்த ஒரு நேரத்தில் நம்ம பண்ணணும். அதற்குள்ள நம்ம வீட்டை முழுவதுமாக சுத்தம் பண்ணிக்கணும். முடிந்தால் நம்ம வீடு முழுவதையும் அலசி விட்டோம் என்றால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். அப்படி அலசி விடுகின்ற நீரில் நம்ம விபூதி இருக்குல்லவா, இந்த விபூதியை நம்ம அலசி விடுகின்ற நீரில் சேர்த்து விட்டு அலசிட்டு வந்தோம் அப்படின்னா சிவன் நம்முடைய வீட்டில் தங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றதாம். எனவே தவறாம இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். நாம் நம்முடைய பூஜை அறையில் வைத்து எந்த ஒரு பொருளை வைத்து வணங்க வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற அனைத்து விதமான வீடியோக்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். முதல்ல சிவனுக்கு நம்ம சிவனுடைய புகைப்படத்தை நம்முடைய வீட்டில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். பார்வதியுடனோ இல்லைன்னா சிவன் தனியாக இருக்கின்ற புகைப்படத்தை கூட நம்ம எடுத்து வைத்துக்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அப்படி நம்ம எடுத்து வைத்து விட்டு அதற்கப்புறமாக சிவனுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது விளக்கெண்ணெய் தீபமோ ஏதாவது ஒரு எண்ணெயில் தீபத்தை ஏற்றி கொள்ள வேண்டும். ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக நம்மளது வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய வில்வ மரம் இருக்குல்லவா, வில்வ மரத்திற்கு சென்று அங்கிருந்து நம்ம வில்வ இலைகளை பறித்து வந்து நம்ம சிவனுக்கு வில்வ இலைகளை மாலைகள் போன்று செய்து சிவன் புகைப்படத்துக்கு நம்ம மாலை போன்றும் போடலாம். இல்லை என்றால் சிவனுடைய பாதங்களில் நம்ம சமர்ப்பிக்கலாம். நம்ம இந்த வில்வ இலைகளை அதுவும் பிரதோஷ நாட்களில் நம்ம இப்படி செய்வதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். சிவனின் முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த வில்வ இலைகளுக்கு இருக்காம். வில்வ இலைகள் என்றாலே அது சிவனுக்குரிய இலைகள் என்றுதான் அனைவருமே கூறுவார்கள். எனவே நீங்கள் முடிந்தால் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் நீங்கள் இந்த வில்வ இலைகளை மாலை போல் செய்து நீங்கள் அங்கு சென்று அங்குள்ள சிவனுக்கு பாதத்தில் கூட நீங்கள் சமர்ப்பித்தாலும் போதுமானது. இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். இந்த வில்வ இலைகளை வைத்து அடுத்ததாக முடிந்தால் 10 ரூபாய் கொடுத்தோ இல்லை என்றால் 50 ரூபாய் கொடுத்தாவது நம்ம இந்த பிரதோஷம் மாதம் மாதம் வருகின்ற பிரதோஷம் என்று நம்மளுடைய வீட்டிற்கு நம்ம விபூதியை வாங்கிட்டு வரணுமா? விபூதியை வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிற அனைவருமே அதை பூச வேண்டுமாம். மாதம் மாதம் காலியாகும்படி 10 ரூபாய்க்கு கூட நீங்கள் வாங்கினா போதும். மாதத்துக்கு ஒரு முறை தான் அது வந்து காலியாகும். இதனை போன்று நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். பிரதோஷம் அன்று நீங்கள் விபூதியை உங்களது வீட்டில் வாங்கி வைத்தாலும் அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். இந்த இரண்டு செயல்களையும் உங்களுடைய வீட்டில் வைத்து செய்து வாருங்கள். முடிந்தால் நீங்கள் சிவனுக்குரிய நாமங்களையும் கூறி வாருங்கள். இதனால் அதிகப்படியான நன்மைகளானது நடக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.